ஒரு ஏக்கருங்க நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரா எழுபது சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடத்துலேருந்துங்க ஒரு இருபத்தி எட்டு கிலோமீட்டர் சாலை புதூருங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் பூமிக்கு ரீச் ஆயிடலாம் நீங்கள். காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமை நீளம் வந்து அதிகமாக இருக்குதுங்க. கறிக்கோழி பண்ண போகிறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்ற பூமிங்க இது. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணத்துக்கடவு கல் போட்டு நீட்டாக வந்து பென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க ஃபுல்லாகவேங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இந்த ஒன்று எழுபதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயிங்க. தார் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது பூமியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வர்றதுக்கான வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு அடி நீளத்துக்கு, சரி பதினாறு அடி அகலங்க. உள்ளே வர்றதுக்கான நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு அடி உள்ளே வர மாதிரி இருக்குங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஏழு கிலோமீட்டருங்க. மெயின் ரோட்லேருந்து நாலே கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபது சென்ட்டுங்க.